ஒன்றிய அரசின் தவறான ஜிஎஸ்டி வரி விதிப்பால் திருப்பூர் பின்னலாடை தொழில் பெரும் சரிவை சந்தித்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் அருணாச்சலத்தை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். பாண்டியன் நகரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், திருப்பூரில் பின்னலாடை தொழில் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். ஒன்றிய அரசின் தவறான ஜிஎஸ்டி வரி விதிப்பால் பின்னலாடை ஏற்றுமதி வர்த்தகம் பெரும் சரிவை சந்தித்துள்ளதாக கூறிய பழனிசாமி, அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றால் பின்னலாடை நிறுவனங்களின் கோரிக்கை நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கும் என்று உறுதியளித்தார்.
இந்த ஜிஎஸ்டி ஏற்றுமதி நிறுவனங்கள் இன்றைக்கு பாதிப்பு ஜிஎஸ்டியால. இதுவும் இந்த மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது ஜிஎஸ்டி. இந்த இதனால் இந்த தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதில் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று இந்த தொழில் அதிபர்கள், இந்த நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அந்த கோரிக்கையும் நாடாளுமன்றத்தில் எழுப்பி இந்த ஜிஎஸ்டியில் எந்த அளவுக்கு சலுகைகள் பெற்றுத்தர முடியுமோ, இந்த ஜிஎஸ்டி மூலமாக எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த தொழில் சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களுடைய வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்று உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலித்து இதற்கும் தீர்வு காணப்படும்.
தொடர்ந்து பேசிய அவர், தமிழ்நாடு அரசின் மின்கட்டண உயர்வும் பின்னலாடை தொழிலை கடுமையாக பாதித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் அதிமுக ஆட்சியில் திருப்பூர் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை எடுத்துக் கூறிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக் கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.